நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் பெண்களை மையமாக வைத்த அந்திகை சிறுகதை தொகுப்பில் எட்டாவது சிறுகதை ஆடை. ஏன் வினோ, பட்டுப்புடவை கட்டலாம் இல்லை? கோவில் போகிறோம், நீ இப்படி டாப்ஸ் லெகிங் போட்டு வந்தா அம்மா சொந்தம் எல்லாம் எதுவும் சொல்லுவாங்க, வீணா எல்லாருக்கும் சங்கடம், வேண்டாமே. நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகிறோம், மாடர்னாக ட்ரெஸ் எடுத்துக்கோ வினோ. அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க பொண்டாட்டியை கூப்பிட்டு வருவாங்க. எங்கள் அம்மா இல்லாதப்போ எதுக்கு நைட்டி, பைஜாமா போடு. ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் போட்டு வெளியே போனால் கண்டவனும் பார்க்கவா? வேண்டாம், இதை போடாத. ஜீன் டிஷர்ட் போட்டு வா வினோ, பைக் ரைட் போகலாம். சசிதரன் இப்படி கேட்கும்போதெல்லாம் வினோதினியின் முகம் சட்டென வாடிப்போகும். எங்கு மட்டுமல்ல, அவளின் பிறந்த வீட்டிலும் இப்படித்தான் இருக்கும். அம்மா உடை பற்றி எதையாவது சொல்லிக்கொண்டேதான் இருப்பாள். நித்தமும் தோளில் கிடக்கும் ஷால், உறங்கும்போது கூட ஆடை விலகிவிடக்கூடாது அவருக்கு. தூக்க கலக்கத்தில் அந்த மூன்று நாட்களில் வலியில் தன்னை மறந்து உறங்கும்போது கூட ஆடை நகர்ந்துவிட்டால் காலில் அடி விழும். கூடவே இப்படி அலட்சியமாக இருக்காதே என்று அறிவுரை கூறி அவளின் தூக்கத்தை கெடுத்துவிட்டுத்தான் தூங்குவார். வீட்டில் பார்த்து செய்த திருமணம்தான். சசி நண்பர்களிடையில் நவநாகரிக முற்போக்கும் வீட்டினுள்ளே பழங்கால பிற்போக்கும் கடைபிடிப்பவன். அவனை பொறுத்தவரை வீட்டிலும் சரி வெளியிலும் சரி அவளின் ஆடையால் அவனுக்கு எந்த முகசுழிப்பும் இல்லாத வகையில் நடந்து கொள்வான். ஆனால் அவனுக்கு ஆடையில் எந்த தடைகளும் இல்லை. மேல் சட்டை இல்லாது இடைக்கு ஒரு அரை டவுசர் அல்லது லுங்கி மட்டும் போதும். இல்லத்தில் கோவில் விழா விசேஷம் என்றால் அந்த நேரத்தில் மட்டும் வேஷ்டியுடன் கால் சட்டையையும் எடுத்து சென்று முக்கிய நிகழ்வு முடிந்ததும் பேண்ட் அணிந்து கொள்ளலாம். மற்ற இடங்களுக்கெல்லாம் சட்டையும் பேண்ட்டும் எளிதாய் உடுத்தி மாற்றிக்கொள்ள வசதியோடு. பெருமூச்சு எழும் வினோவுக்கு.
ஏதேனும் மறுத்து பேசினால் அவளை அங்கே அழைத்து செல்ல மாட்டேன் என கூறிவிடுவான். அப்போதெல்லாம் தன்மானம் நொறுங்கி போகும் இவளுக்கு. எப்படியாமது இவளின் உடையில்தான் இவனின் கௌரவம் இருக்கிறதா? விழாவில் விசேஷத்தில் என் இருப்பை விட என் ஆடையைத்தான் பெரிதும் மதிப்பார்களா இவனும் இவனுடன் இருப்பவர்களும்? அப்படி என்ன என் ஆடையில் நாகரிகம் குறைந்து போய்விட்டது என தோன்றும். சில நாட்கள் பிடிவாதமாக மறுத்து அது சண்டையாகி மாமியாரின் உதவியால் அவளின் தாயை செய்தி தொட்டாலும் அவளின் தாயும் மருமகனுக்கு தான் பக்கபலமாக பேசுவார். சசி கட்டச் சொன்ன கரும் பச்சை நிற புடவையை பார்த்து இத்தனையும் மனதில் ஓட்டி முடித்திருந்தாள் வினோ. இன்று மாதவிடாயின் நான்காம் நாள். புடவையை கட்டிக்கொண்டு நாப்கினுடனும் கரையுடனும் போராட அவளுக்கு விருப்பமில்லைதான். ஆனால் சசியின் அக்கா பெண்ணிற்கு இன்று இரண்டாம் பிறந்த நாள். அந்த விழாவுக்கு செல்ல வேண்டிய கட்டாயமும் இருக்க புடவையை கட்டத்தான் வேண்டுமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். பிறந்த நாள் விழாவிற்கு புடவைதான் கட்டி வந்திருந்தாள் வினோதினி. அவனோடு ஒரு சண்டை கட்டி இருக்கும் உடல் சோர்வுக்கிடையில் மனசோர்வையும் சேர்த்து கொள்ள விருப்பமின்றி புடவையில் வந்துவிட்டிருந்தாள். விழா தொடங்கியதும் வந்தாள் சசியின் சித்தி மகளும் தங்கையுமான ஸ்ரீஜா. அவளை கண்டதும் அங்கிருந்த சொந்தங்களுக்கு சின்ன முகசுழிப்பு. இதற்கும் அவளின் ஆடை ஆபாசமாக இல்லை. அழகாய் ஒரு குர்த்தி டாப், லாங் ஸ்கர்ட், மேலே ஒரு ஷால் என வந்திருந்தாள். விழா முடியும் வரை அமைதியாய் இருந்த சொந்தங்கள் விழா முடிந்து வெளியாட்கள் செல்லவும் அவளை பிடித்து கொண்டனர். வினோ அவர்களையெல்லாம் சலிப்பாக பார்க்க சசி தங்கையை கண்டித்து விட்டு இல்லம் வந்திருந்தான். இல்லம் வந்தும் மனம் ஆறாமல் அதையே பேசிக்கொண்டு இருந்தவனை கண்டு வினோவே எரிச்சலோடு கேட்டிருந்தாள் அவனிடம். இப்போ என்னதான் பிரச்சனை? அவ ட்ரெஸ் ஒன்றும் அவ்வளோ அசிங்கம் இல்லை, விடுங்க. எது அசிங்கம் இல்லை? கை இல்லாத டாப், அடுத்து கொஞ்சம் இடுப்பு தெரியும், அப்புறம் டாப்பு பிளவுஸாக மாறும், அதில் ஜன்னல் கதவு எல்லாம் வரும், தேவையா இது? நீங்க சொல்றது சரிதான். அதெல்லாம் அப்படி போடும்போது இல்லை போட்டா திட்டலாம். அவ தான் ஆபாசமா ட்ரெஸ் போடலையே, அப்போ ஏன் திட்டணும்? இன்னைக்கு இதுக்கு விட்டா நாளைக்கு அதுவும் நடக்கும். உடம்ப மறைக்க தான் துணி, அதை மட்டும் சரியா அது செய்தா போதும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ இஷ்டம் போல இருக்கட்டும். என் உரிமையையும் வசதியையும் யோசிக்காம உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி என்ன ட்ரெஸ் போட சொல்றது போல தானே?
வினோ, வேண்டாம், நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். உனக்கு அது புரியல. அரைக்குறை ஆடையில் ஆபாசத்தில் தான் உன் உரிமை இருக்குன்னு நினைக்கிறியா நீ? கண்டிப்பா இல்லை சசி. அரைக்குறை ஆடையில் ஆபாசத்துலலாம் எனக்கும் துளியும் விருப்பம் இல்லை. எனக்கு ஏன் வசதிக்கு ட்ரெஸ் போடணும். இதோ எளிமையாக ஒரு டிஷர்ட் ஜீன் போட்டு எல்லா வேலையும் ஆடி ஓடி செய்கிற பாரு, அப்படி நானும் போட்டுக்கணும். பீரியட்ஸ் நேரத்தில் புடவையை கட்டிக்கிட்டு வீடு வர்ற வரைக்கும் புடவையில் கரப்படுமோன்னு பயந்து வேர்த்து என் இயல்புல இருக்க முடியாமல் ஒரு சுமையாக இதை போட்டுக்கிட்டு அங்கே இயல்பாகவே இருக்க முடியல. விழாவுக்கு எதுக்கு போனோம்? அந்த சந்தோஷமே மனசுக்கு பதியில. உடம்ப மறைச்சி எந்த ஆபாசமும் இல்லாமல் ஒரு சுடி போட்டு வர எனக்கு உரிமை இல்லையா? எனக்கான ட்ரெஸ் நான் தேர்ந்தெடுக்க கூடாதா? என் உடலுக்கு எது வசதி எது வேணும் வேண்டாம்னு நான் தானே முடிவு பண்ணணும். தமிழரோட வேஷ்டி சட்டை தான். எத்தனை ஆஃபீஸில் தினம் வேஷ்டி சட்டை போட்டு போகிறாங்க சொல்லு? உங்க வசதிக்கு நீங்க பேண்ட் போடல? வாதம் பண்றியா வினோ? ஆம்பளை கண்ணு எப்படி பார்க்கும்னு ஒரு ஆம்பளைக்கு தான் தெரியும். யார் கண்ணுக்கும் காட்சி பொருளா என் பொண்டாட்டி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சசி, நீ பேசுறது உனக்கே சரின்னு தோணுது? ஆண் உடல்ல எப்படி பெண்ணை கிளர்ச்சிக்கு தூண்ட பாகம் இல்லையோ அதே போல தான் பெண் உடல்லையும் ஆணை கிளர்ச்சிக்கு தூண்ட எந்த பாகமும் இல்லை. அப்போ உன் மார்பு இடுப்பு எல்லாம் எதுக்கு இருக்கு? என் மார்பு இடுப்பு பெண்ணுறுப்பு எல்லாமே என் தாய்மைக்காக கடவுள் கொடுத்தது. உன் ஆண் உறுப்பு போல இதுவும் ஒரு உடல் பாகம், அவ்வளோதான். இதுல எங்க வந்தது கிளர்ச்சி? எப்படி வருது ஆபாசம்? உன் அம்மா மார்புல தானே பால் குடிச்ச, அது உனக்கு கிளர்ச்சி பாகமா? அறிவு இல்லாம பேசாத. தான் அம்மாவை கிளர்ச்சியா மகனே பார்க்க மாட்டான். ஆனா அவன் அம்மா தங்க அக்கா உறவுகளை தாண்டி மற்ற பெண்கள் மேல அவன் பார்வை அப்படித்தான் விழும். இதுல பொண்ணுங்க தப்பு என்ன சசி? இதோ இந்த மார்பும் இடையும் யோனியும் இருக்கிறது தான் தப்பா? தான் பிள்ளைக்கு பால் கொடுக்கிற திரண்ட மார்பையும் காலுக்கு நடுவில் இருக்கிற யோனியையும் வெட்டி போட்டா போயிடுமா நீ சொல்ற ஆபாசம்? ஆணோட பார்வையில இருக்கிற சபலத்துக்கு பெண்கள் தான் பலியா? போதும் வினோ, ஊர் எப்படியோ அப்படித்தான் நாமளும் வாழணும். எதையும் மாற்ற முடியாது. நீ எல்லா ட்ரெஸ் போட உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கேன் தானே, அப்புறம் ஏன் இந்த பேச்சு? என் பொண்டாட்டி எப்படி ட்ரெஸ் போடணும்னு நான் சொல்லக்கூடாதா? சரி, நாளைக்கு என் ஃப்ரெண்டு பிறந்தநாள் விழாவுக்கு வேஷ்டி சட்டை போட்டு வா. நானும் உன் விருப்பம் போல போடுறேன். இந்த டிஷர்ட்டும் ஜீன்ஸும் போட்டு ராத்திரி தூங்கு சசி.
பைத்தியமாடி உனக்கு? பர்த்டே பார்ட்டிக்கு, அதுவும் உன் ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டி, அங்கே போய் வேஷ்டி சட்டை போட சொல்கிற. அதை விட இந்த ஜீன்ஸ் போட்டு எப்படி ராத்திரி முழுக்க தூங்குவேன்? உன் வாதத்துக்கு இஷ்டம் போல பேசாத வினோ. ஒன்று பேச்ச திசை திருப்ப முயற்சி பண்ற, இல்லை எதிர்கேள்வி கேட்கிற. உன்கிட்ட இதுக்கு உண்மையான பதிலே இல்லை தானே? எனக்கு டிவோர்ஸ் கொடு சசி, போதும், என்னால் முடியல. உன் பொண்டாட்டியா என்னால் இனி ஒரு நிமிஷமும் வாழ முடியாது. என் விருப்பு வெறுப்பு, உணர்வு, கஷ்ட நஷ்டம் எதையும் யோசிக்காத உன்னோட வாழ வேண்டாம் எனக்கு. உன்னோட கண்மூடித்தனமான எண்ணத்தையும் கருத்தையும் உன்னோடையே வச்சுக்க, எனக்கு வேண்டாம், மூச்சு முட்டுது. இந்த மன அழுத்தத்துல நானே பைத்தியம் ஆகிடுவேன் போல. வினோ, லூசு மாதிரி பேசாத. என்னை விட்டு போறேன்னு சொல்றியா? வெறும் ட்ரெஸ் விஷயத்துக்கு டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்ற? வெறும் ட்ரெஸ் தானே, கொஞ்சம் திட்டு தானே, கொஞ்சம் அடி தானே, கொஞ்சம் நிராகரிப்பு தானே. இப்படியெல்லாம் பொண்ணுங்களே அனுசரிச்சு போறதும் அவங்க மனசை சமாதானம் செய்துக்கிறதும், இல்லை அம்மா மாமியார் சொந்தங்களை விட்டு சமாதானம் செய்யறதும் சகஜமா போயிடுச்சு இல்ல? நம்ம பொண்டாட்டி தானேன்னு ஒரு அலட்சியம். என் உணர்வு உனக்கு ஒண்ணுமே இல்லை தானே? உன்னோட வாழதான் இந்த எட்டு மாசமும் போராடினேன். உன்னோட உன் குடும்பத்தோட ஆசைக்கு உன்னோட சந்தோஷத்துக்கு விட்டு கொடுப்போம்னு இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்னு என் எல்லா ஆசா பாசத்தையும் உணர்வையும் கொன்னேன். இப்போ பயமா இருக்கு, காலம் முழுக்க இப்படியே வாழணுமான்னு தோணுது. தப்பாவே இருந்துட்டு போகட்டும், அடங்காத திமிரு பிடிச்ச பொண்ணுன்னு சொல்லிக்கட்டும், வாழா வெட்டியாவே காலம் முழுக்க வாழ்ந்துட்டு போறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் நானா வாழணும். ஒரு ஆடைக்காக என்னை நானே உயிரோட அடக்கம் பண்ண தயாரா இல்லை. சசி அதிர்ந்து அமர்ந்திருக்க வினோதினி வீட்டை விட்டு கிளம்ப அவளின் கைப்பிடித்தவன், என் தப்பு எனக்கு புரியுது, ஆனா நான் மட்டுமே இப்படி பேசுற மாதிரி சொல்றியே வினோ. ஊரே கிணத்துல விழுதான், விழுவியா நீயும்? மாட்ட தானே? அப்புறம் எதுக்கு சமூகத்தை இழுக்கிற? உனக்கு உன் பொண்டாட்டி மேல நம்பிக்கை இல்லை? நிறைய பயம். எவனும் என் பொண்டாட்டியை பார்க்க கூடாது, உன்னை கேள்வி கேட்கக்கூடாது, உன் மரியாதை உன் கௌரவம் இதுக்கெல்லாம் தானே நான் உனக்கு. நான் தினம் போடுற ட்ரெஸ்ல கூட குறுகின எண்ணம் உள்ள உன்னோட எப்படி வாழ முடியும் சசி? வெறும் துணிதான், அதிலேயே எவ்வளோ அடக்குமுறை, அதிகாரம், அடிமைத்தனம், இன்னும் என்னெல்லாம் இருக்கோ உன் மனசுல, யாருக்கு தெரியும்? புரியுது வினோ, புரியுது. நீ போ, நிம்மதியா உன் வீட்டில் இரு. நான் மாறணும், என் எண்ணமும் நடத்தையும் மாறணும். தினம் பயந்து அடங்கி நிம்மதி இல்லாமல் நீ வாழ வேண்டாம். என்னால் இந்த சமூகத்தை நாளைக்கே மாற்ற முடியாது, என்ன என் மனசை மாற்றிக்க முடியும். கண்டிப்பாக மாறும், அது வர காத்திரு. சீக்கிரம் வரேன்.
சசிதரன் சொல்லி முடிக்க வினோதினி வீட்டை விட்டு வெளியேறியிருந்தாள். அந்திகை சிறுகதை தொகுப்பில் எட்டாவது சிறுகதையான ஆடை நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.